மேய்ப்பர்கள் வயல்வெளியிலே மந்தைகளை காத்து கொண்டிருந்த பொழுது இயேசு பிறந்தார் என்கிற நற்செய்தி அவர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்ட அந்த நாளிலே, அந்த பொழுதிலே மேய்ப்பர்கள் எடுத்த ஒரு முடிவு பாருங்க. உடனடியாய் நாம் சென்று அவரை காண்போம், நடந்ததாய் கர்த்தரால் நமக்கு அறிவிக்கப்பட்ட காரியத்தை போய் பார்ப்போம் என்று சொல்லி அவர்கள் புறப்பட்டார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு சொல்லும் பொழுது உடனடியாக நாம் செயல்பட ஆரம்பிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு என்ன காரியங்களை சொன்னார், அதை நான் பெற்றுக்கொள்ள உடனடியான அர்ப்பணிப்பு ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். மேய்ப்பர்கள் உடனடியாய் அர்ப்பணித்தார்கள். நமக்கு சொல்லப்பட்ட செய்தியை போய் பார்ப்போம். போய் பார்த்தார்கள். அதோடு அவர்களுடைய வேலை முடியவில்லை. அவர்கள் பார்த்த காரியங்கள், கேட்ட காரியங்கள், அவர்கள் அனுபவித்த காரியங்கள், அந்த காரியங்களை உடனடியாக மக்களுக்கு அறிவித்தார்கள். Spread the gospel, spell the gospel. அந்த செய்தியை அவர்கள் உலகமெங்கும் பரப்பினதற்கு அடையாளமாய் அவர்கள் திரளான மக்களுக்கு அதை சொன்னார்கள். அவர்களால் சொல்லப்பட்ட காரியங்களை கேட்ட யாவரும் ஆச்சரியம் அடைந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, நிறைய நேரங்களில் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பேன் அல்லது ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று சொல்லும் பொழுது நாம் செயல்படுவதில்லை. அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவரை நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்வியை நாம் முதலாவது கேட்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்ய வேண்டும் என்று கற்றுத்தருவார். உடனடியாய் நாம் துரிதமாய் செயல்பட வேண்டும். துரிதமாய் நாம் செயல்படும் பொழுது அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நம் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் என்பது, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆசீர்வாதம் என்பது நமக்குள்ளே நாம் மாத்திரம் வைத்துக்கொள்வதல்ல, அதை மற்றவர்களுக்கும் நாம் அறிவிப்பதுதான்.
மற்றவர்களுக்கும் அந்த ஆசீர்வாதங்களை கடத்துவதுதான் நம்முடைய வேலை. இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த நற்செய்தி உண்டாக்கும் காரியத்தை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். தாவீதின் ஊரிலே எங்களுக்காக நீர் அவதரித்தீரப்பா. இந்த செய்திகள் வந்த உடனே செயல்படுகிற கிறிஸ்தவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றும். 2000 வருடமாய் நீர் பிறந்தீர் என்கிற செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு முறை கூட கேட்காத ஜனங்கள் எங்கள் தேசத்தில் மிகுந்திருக்கிறார்கள். அவர்கள் நடுவிலே சென்று உம்முடைய பிறப்பின் ரகசியத்தை சொல்ல எங்களுக்கு உதவி செய்தருளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.